ஹலோ நண்பா, நீங்கள் நம்ம என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா ரணம் படத்தை பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்லேயே ஒரு போலீஸ் ஸ்டேஷனை கட்டுறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு பெட்டி கிடக்கு. அந்த பெட்டியில் வந்து ஒரு மர்மமான உடம்பு உறுப்பு இதெல்லாம் வந்து எரிஞ்ச நிலையில இருக்கு. இதே மாதிரி அந்த சுற்றி இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் அதே மாதிரி பெட்டி வச்சு இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட மனித உடலோட உறுப்பையும் எரிச்ச நிலைமையில இருக்கு அந்த இடம் ஃபுல்லாக. ஸோ இது யார் பண்ணியிருப்பா, இது யாரால இவ்வளோ தூரம் நடந்திருக்கு, இது பண்ணவன் யாரு, எதனால இப்படி பண்றான் அப்படிங்கிறது இந்த படத்தோட கதையா இருக்கு. படத்துல ஹீரோ என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு போலீஸ் மேனான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை, சரி ஒரு பப்ளிக்கான்னு கேட்டால் அதுவும் இல்லை. அவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த மாதிரி ஒரு கிரைம் ஸ்டோரி எழுதுற ஒரு ஒரு இதாக இருக்காரு. அது எப்படின்னா, எல்லா சம்பவத்துலையும் அவர் தான் கிரைம் ஸ்டோரி எழுதுவார், எல்லா போலீஸ்லையும் அவர் தான் கிரைம் ஸ்டோரி எழுதுவார். அது கிட்டத்தட்ட உண்மையா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு படத்துல அவங்களே அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த படம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ ஹீரோ வந்து ஒரு போலீஸாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாரு, ஹீரோ வந்து ஒரு இதாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறத இந்த படத்தில் அழகாக காமிச்சிருக்காங்க. இந்த கொலை யார் பண்ணியிருப்பா அப்படின்னு போலீஸ் தேடுறத விட ஹீரோ தான் அதிகமாக தேடுவார். ஏன்னா அவர் நாவல் ஸ்டோரியில் இருக்காரு. என்ன டவுட்னாலும் இந்த இடத்துல கொலை நடந்துருச்சுன்னா அந்த இடத்துல போலீஸ் வரதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ வந்துருவாரு டக்குன்னு. ஏன்னா ஹீரோட பேர் வந்து சிவா. அவனை சிவா இங்கே வாங்க, சிவா அங்கே வாங்கன்னொடனே ஹீரோ அங்கேருந்து துள்ளி குதிச்சு ஓடிடுவார். ஸோ அவருக்கு என்ன நடந்துச்சு, அவரோட ஸ்டோரி என்ன, அப்புறம் ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க, இதில் இதோட ஸ்டோரி என்ன, இது ரெண்டையும் சிங்க் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்திருப்பாங்க. ஓவரால் இந்த படம் வந்து பார்க்கலாம், கண்டிப்பாக நல்லா இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் போயிட்டுருக்கு. ஆடியன்ஸ் எந்த இடத்துலையும் ஒரு மாதிரி இதாக்காம, ஓ இது யார் பண்ணியிருப்பா, இவன் பண்ணியிருப்பானா, அவனை தேடி போவாங்க, அவன் பண்ணியிருக்க மாட்டான், அடுத்து இவன் பண்ணியிருப்பான், இவனை தேடி போவாங்க, அவனும் பண்ணியிருக்க மாட்டான், அப்போ யாராண்டா பண்ணியிருக்கான் அப்படின்னு கேட்குறது தான் அந்த படத்தோட மீதி கதையாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் ஃபேமிலியாக போய் பார்க்கலாம், நல்லா இருக்கு. படத்தோட ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு சீனும் ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காரு இந்த படத்தோட டேரக்டர். ஸோ ஹீரோ என்ன பண்ணியிருக்காரு, ஹீரோ எதை நோக்கி போறாரு, உண்மையிலேயே ஹீரோ எதனால இதெல்லாம் பண்றாரு அப்படிங்கிறத அந்த படத்துல ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. ஸோ மொத்தத்தில் இந்த படம் கண்டிப்பாக போய் பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என் வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணாதான் இந்த மாதிரி ஒருத்தனை பார்க்க முடியும். So bye.